என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை அதன் பதிலை எதிர்பார்த்தவனாக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இங்கு மஹல்லாவுக்குள் இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் ஒருவரை பார்த்தால் இன்னொருவருக்கு ஆகாது, முறைத்துக் கொள்வது, அடித்துக் கொள்வது, உதைத்துக் கொள்வது அப்படின்ற ஒரு சூழலோடு இன்றைய இஸ்லாமிய சமூகம் ஏதோ ஒரு டிராக்குள்ள போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலைகள் உண்டாயிட்டு இருக்கு. இஸ்லாம் என்றால் என்ன என்றால், நாம் பெரும்பாலான நபர்கள் நாமெல்லாம் இஸ்லாமியர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம் அல்லவா? இஸ்லாம் என்றாலே அமைதி என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை, பேசிக் அதுதான். அதற்கு பின்னால் தான் எல்லாமே. அடிப்படை எது என்று சொன்னால் அமைதிதான். முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயதில் நபித்துவம் கிடைத்தது என்கின்ற வரலாறை நாம் பேசுகிறோம் அல்லவா? 40 வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்தது. ஆனால் அந்த நபித்துவத்திற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட பாடு என்பது கொஞ்சம் நஞ்சம் அல்ல கிடையாது. நபித்துவத்திற்கு பின்னால் மக்காவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழல். ஆனால் அதற்கு பின்னால் மதீனாவுக்கு சென்றதற்கு பின்னால் அது அப்படியே மாறியது என்பதெல்லாம் வரலாறு. ஆனால் இங்கு சொல்லுவது என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவாவுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது இருந்த சிரமங்களை ரசூலுல்லாஹி சகித்துக் கொண்டார்களே தவிர, இஸ்லாம் என்றால் அந்த எதிரிகளை எதிர்த்து சண்டையிடுவதோ, அடிப்பதோ, உதைப்பதோ, கொலை செய்வதோ, வெட்டுவதோ இதெல்லாம் இல்லை. அவன் எங்கு உருவாகிறது என்று சொன்னா, இந்த சமூகமே இல்லாமல் போகின்ற பொழுதுதான் ஒரு போர் என்பது அது ஹிஜ்ரத்துக்கு பின்னால் உண்டாகக்கூடியதுதான் போர். அதுவும் அந்த போர் என்பது ஆரம்ப கட்டம் என்பது பேச்சுவார்த்தையாகத்தான் இருந்தது. இங்க நான் சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்றால், ஒரு இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் நமக்குள் ஒரு பிறப்பு இருக்க வேண்டும், ஒரு இரக்கம் இருக்க வேண்டும். ஆனால் நம் சமூகத்திற்குள்ளேயே பல சுக்குநூறாக உடைந்து ஒருவரை பார்த்தால் இன்னொருவருக்காக அதை முறைத்துக் கொண்டு இருப்பது. நம்ம நிறைய பேர் இருக்கிறோம் அல்லவா? ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படி முறைச்சிட்டு அப்படின்ட்டே போவாங்க. ஒருத்தரை பார்த்தவங்க சந்தோஷம் இருக்கும், முகம் எப்படி வேணா இருக்கும். ஒருத்தருடைய முகம் எல்லாம் கோபமாவே இருக்கும், ஒருத்தர் முகம் சிரிப்போடு இருக்கும். அது முகத்தினுடைய பாவனைகள் வேறு. ஆனால் ஒருத்தரை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷமான பார்வையில பார்க்கணும், ஒரு சிரிப்போடு பார்க்கணும், ஒரு அன்போடு பார்க்கணும். ஆனா இன்னைக்கு அந்த நிலைகள் இருக்குதா அப்படின்னா, அந்த நிலைகள் என்பது இன்னைக்கு இல்லாத ஒரு சூழலாக இருக்கிறது. அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னங்களா, இந்த சமூகத்தில் நாம் சகோதரத்துவத்தோடு இருப்பதுதான் நாளை நம் நிலைகள், நம்முடைய சந்ததிகள் சரியாக இருப்பதற்கு ஒரு காரணமாக அமையும். இன்னைக்கு நம்ம பிரிஞ்சு சிதறி உடைஞ்சு போயிட்டோம் அப்படின்னா, நம்முடைய சந்ததிகள் இந்தியாவில் வாழ்வது ஒரு பெரிய ஒரு கடினமான ஒரு சூழலாக இருக்கும். அதனால சகோதரத்துவத்தை மையப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஜுமாக்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா அழகாக இந்த சமூகத்துக்கு சொல்லி தருவான். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான். அதாவது ஈமான் எனும் கயிற்றை நீங்கள் என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய கயிற்றை இருக்க பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்கின்ற வார்த்தையை சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்ததாக இந்த சமூகத்துக்கு சொல்லுவான், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவான். இது அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது நிறைய ஃபதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த நியமத்துகளை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். அல்லாஹ் நமக்கு நியமத்து செய்கிறான் அல்லவா, எவ்வளவு நியமத்துகளை அல்லாஹ் செய்கிறான், அந்த நியமத்துகளை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். இது குன்தும் அஅதாஹன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹதும் என்கின்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துவான். அதாவது நீங்கள் எல்லாம் பகைவராக இருந்தீர்கள், அல்லாஹ் தஆலா அவருடைய நியமத்தை கொண்டு உங்களை எல்லாம் சகோதரனாக ஆக்கினான். பிநிஅமத்திஹி இஹ்வானன், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை கொண்டு நீங்கள் சகோதரர்களாக ஆனீர்கள் என்கின்ற வார்த்தை அல்லாஹ் சொல்லுவான். சகோதரத்துவத்திற்கு அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன? பிநிஅமத்தி இஹ்வானன். என்னதுங்க? அல்லாஹ்வுடைய நிஅமத்தால் நீங்கள் என்ன ஆனீங்க? சகோதரரானீர்கள். நீங்க முஸ்லீம் என்பவர்கள் சகோதரர், ஒருவர் ஒருவர் சகோதரர். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய என்ன அப்படியா இருக்குங்க? ஒரு முஸ்லீமை பார்த்தா இன்னொரு முஸ்லீம் சகோதரன் சொல்ற அளவுக்கு தான் இருக்குது. எல்லாரும் சண்டை. நீங்க இங்க இருப்பவர்கள், பயானை கேட்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் மனதில் கை வைத்து சொல்லுங்களேன். ஒரு முஸ்லீமை பார்த்தா இன்னொரு முஸ்லீமை பார்த்தா சகோதரத்துவம் என்பதை மாறி இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களை பார்த்தாலே சகோதரத்துவத்தோடு பார்க்காத ஒரு சூழலில் இந்த சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெத்த தாய் தந்தையை பார்ப்பதுன்னு ஒரு சிரமம், பார்க்கறது இல்ல, நிறைய பேர் பார்க்கறது இல்ல, தாய் தந்தையை பார்க்கறது இல்ல. அண்ணன் தம்பி நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேர் நாலு திசையில இருக்கிறாங்க, பேசிக் கொள்வது கிடையாது. பல வீடுகளில் உண்டான விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஒரு முஸ்லீமாக இருந்தாலே அவரிடம் பேசிக் கொள்ள வேண்டும், சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற சொல்கின்ற மார்க்கத்தில் இருந்து விட்டு சொந்த அண்ணன் தம்பிகளோடவே பகைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் எல்லாம் நாம் நிறைய இடங்களில் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய அடிப்படை, ஒரு முஸ்லீம் என்றால் அவன் சகோதரன், ஒரு முஸ்லீம் என்றால் சகோதரன், அவனுடன் எப்படிதான் இருக்கணுங்க? இணக்கமான முறையில் தான் இருக்க வேண்டும். அதனால் தான் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஐந்து விஷயங்களை நமக்கு சொல்லித் தந்தார்கள். ஒரு ஐந்து விஷயங்களை சொல்லித் தந்தார்கள். ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? ரத்து சலாம், சலாமுக்கு பதிலளியுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சலாமுக்கு பதிலளிப்பதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம் அல்லவா, சலாமை பரப்புங்கள், சலாமை சொல்லுங்கள் அப்படின்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றதுனால என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்றோம். அதுல இருக்க நன்மையெல்லாம் அடுத்தது வச்சுக்கலாம். சலாம் சொன்னா எத்தனை நன்மை, அத்தனை நன்மை, அதெல்லாம் ரெண்டாவது வச்சோம். சலாம்னா என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் ஒருத்தரை பார்த்து சொல்றோம் அப்படின்னா என்னங்க? சாந்தி சமாதானம் உங்கள் மீது நிலவட்டும். எவ்வளவு பெரிய துவா! இங்க சாந்தியும் சமாதானமும் தேடிக்கொண்டுதான் இந்த சமூகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்ப நிம்மதி கிடைக்கும் என்பதை தேடிதான் இந்த சமூகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப ஒருத்தரை பார்த்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும், இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டும் என்று சொல்கின்ற பொழுது அது எவ்வளவு பெரிய அற்புதமான வார்த்தை அல்லவா? எவ்வளவு பெரிய ஆரோக்கியமான துவா. அப்ப அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். வெறும் சலாமை மட்டும் சொல்வதல்ல, அதற்கு பதிலும் சொல்லும். ரத்து சலாம், சலாமுக்கு நீங்கள் பதிலளியுங்கள். ஏன்னா நம்ம பெரும்பாலான நபர்கள் நமக்கு பிடிக்காதவங்க யாராவது சலாம் சொன்னானாக்கா ம் அப்படின்ட்டு போயிடுவோம். ம். ஒரு சில பேர்ல அப்படி தலையாட்டிட்டு போயிடுவோம். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் நம்ம சலாமே சொல்றோம் இருக்குது. ஏன்னா ஒரு யாராவது ஒருத்தவங்க அஸ்ஸலாமு அலைக்கும், குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் சலாம் சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கு. ஆனா இஸ்லாம் சொல்லி தரக்கூடிய அடிப்படை என்ன? ஒருவர் முஸ்லீம் என்று தெரிந்தால் அவருக்கு சலாமை சொல்லுங்கள், ரத்து சலாம், சலாமுக்கு பதிலை சொல்லுங்கள். பதில் சொல்லி ஆகணும், பதில் கொடுத்தே ஆக வேண்டும். சலாமுக்கு பதில் கொடுத்தே ஆகணும். ஆனா நம்மளுடைய நிலைகள் எப்படி இருக்கு? சலாம் சொல்றோமா? நம்ம ஒருத்தரை பார்த்து சகோதரத்துவத்திற்கான அடிப்படை என்ன தெரியுங்களா? ஒருத்தரை பார்த்தோம் அஸ்ஸலாமு அலைக்கும், இறைவனின் சாந்தி சமாதானம் நிலவட்டும் அப்படின்னா இருக்கிற எல்லா டென்ஷனையும் இறங்கிடும். நம்ம ஏன் நம்ம நினைச்சது சலாமுக்கு அர்த்தம் தெரியாதனால சலாம்னா ஏதோ கடமையா இருக்கா, முஸ்லீமை பார்த்தா சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அது அல்ல, ஒருவருக்கான துவா. அது இஸ்லாம் அடிப்படையை சொல்லி தருகிறது. சாந்தி சமாதானம் உங்கள் மீது நிலவட்டும் என்று சொல்கின்ற பொழுது, அலைக்கும் சலாம் என்கின்ற பொழுது உங்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் நிலவட்டும். இரண்டு நபர்கள் துவாக்களை பரிமாறிக்கொள்கின்ற பொழுது அன்புகள் பரிமாறிக்கொள்ளப்படும். அது அன்புகள் பரிமாறிக்கொள்ளக்கூடியது. ஆரம்பமே இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது, நீங்கள் ஒரு சகோதரனை கண்டால் நீங்கள் சலாமை சொல்லுங்கள், அதற்கு பதிலை சொல்லுங்கள் என்கின்ற அடிப்படையில் சொல்லித் தருகின்ற பொழுது இங்கு இருவருக்குள்ளும் ஒரு வெறுப்போடு இருந்தாலும் சலாம் இருவரின் வெறுப்பையும் அங்கு ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறது. முதல் விஷயம். அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் யாரை கண்டாலும் சலாமை சொல்லுங்கள். சலாம் சொன்னால் அதற்கு பதிலை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்தவர் பிடிக்காதவர் அப்படியெல்லாம் கணக்கே கிடையாது. இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம நிறைய பேர் வந்து சலாம் சொல்லும்போது அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், சலாம் அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், இப்படிலாம் மாடலேஷன்லாம் இருக்குது. அது என்ன அடிப்படை, எப்படி சொல்லணும், இது ஒண்ணு இருக்குல்லவா? இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து யகூதி சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும்ட்டாங்க. கோபம் வந்துருச்சு ஆயிஷா நாயகி, கோபம் வந்துருச்சு. நீ எப்படி நீ சொல்லலாம் ரசூலுல்லாஹ் பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்? நம்ம என்ன நினைச்சிட்டோம், ஏதோ தப்பான வார்த்தை அப்படின்னா உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும். யகூதி வந்து சின்ன அர்த்த மாற்றம், சின்ன அர்த்த மாற்றம், ஒட்டுமொத்தமா என்ன ஆயிருங்க,
மோசமா போயிடும். அதனால் சொல்லுகின்ற பொழுது தெளிவாக சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல வேண்டும். என்னங்க? அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, இலகுவானது. அஸ்ஸலாமு அலைக்கும், அவ்வளவுதான். வஅலைக்கும் அஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இருவருக்குள்ளும் ஒரு பரஸ்பரம் உண்டாகுது. இரண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஇயாதத்துல் மரீத், ஒருவர் நோயாளியாக இருந்தால், உங்கள் சகோதரர் நோயாளியாக இருந்தால் அவரை சென்று நீங்கள் நலம் விசாரிங்கள் என்றார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தர் நோயாளியா இருக்கிறாருனாக்கா அவரை நலம் விசாரிப்பது ஒரு முஃமினின் மீது கடமை. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகை எப்படி கடமையோ, நோன்பு எப்படி கடமையோ, ஜக்காத் கொடுப்பது எப்படி கடமையோ, ஹஜ் செய்வது எப்படி கடமையோ, அதே போல் தன்னுடைய சகோதரனான ஒரு முஸ்லீமான ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவரை நலம் விசாரிப்பதும் நம் மீது கடமையாக்கப்பட்ட விஷயம் என்பதை நிலைநிறுத்திக் கொள்ளுங்க. அப்போ ஒருத்தர் நோயாளியாக இருந்தால் அவரை நம்ம நலம் விசாரிக்கணும். அவர் எனக்கு ஆகாதவர் அதெல்லாம் இல்ல, அவர் முஸ்லீம் என்றால் அவரை நலம் விசாரிப்பது ஒரு முஸ்லீமின் மீது கடமை என்றார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கடுத்து சொன்னாங்க, வத்திபாஉ ஜனாயிஸ், என்னதுங்க, ஜனாசாவை பின்தொடருதல். மௌத்தாயிட்டாங்க யாராச்சும் அப்படின்னா அவங்க எனக்கு சொந்தக்காரங்க, சொந்தக்காரர் இல்ல, எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஜனாசான்னு தெரிந்தா ஜனாசா தொழுகை நடக்குதா அவங்க நின்றுடணும், அதை பின்தொடரும், அதற்காக துஆ செய்யும், யாராக இருந்தாலும் சரி. இது முஃமினின் மீது கடமை, ஒரு முஸ்லிமின் மீது கடமை. எவ்வளவு அழகான விஷயத்தை மார்க்கம் சொல்லி தருது பாருங்க. சலாமுக்கு பதில் சொல்லணும், நோயாளியை விசாரிக்கணும், ஒரு ஜனாசாவை பின்தொடர வேண்டும். இஸ்லாம் சொல்லி தரக்கூடிய அடிப்படைகள் இதெல்லாம் நம்ம செஞ்சாகணும். நாலாவது விஷயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ இஜாபத்து தஅவா, உங்களுக்கு யாராச்சும் விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். யார் அழைச்சாலும் சரி, விருந்துக்கு ஒருத்தர் உங்களை கூப்பிடுறாருன்னா அந்த விருந்துக்கு நீங்க போய் தான் ஆகணும், போய் தான் ஆகணும். ஒரு முஸ்லிமின் மீது கடமை. போகாமல் இருப்பது இது கிடையாது, கட்டாயமா போய் ஆகணும். இங்க நம்ம வரலாற்று நிகழ்வுகளை சொல்ல ஆசைப்படுறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்துட்டு யகூதிகள் வந்துட்டு விருந்து கலைக்கிறாங்க. ஒரு யகூதிய பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு விருந்து கலைக்கிறாங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அந்த விருந்துக்கு செல்றாங்க. ரசூலுல்லாஹ் மட்டும் செல்லல, சஹாபாக்களோடு சேர்ந்து விருந்துக்கு செல்றாங்க. யார் வீட்டுக்குங்க? யகூதியுடைய வீட்டுக்கு செல்றாங்க. அங்க போனா அந்த யகூதி என்ன பண்ணாங்கன்னா, விஷம் தடவிய கறியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட்டாங்க. அது ரசூலுல்லாஹி சாப்பிடும் போது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருச்சு இதுல விஷம் தடவப்பட்டிருக்கு. அந்த கறியை சாப்பிட்ட ரெண்டு சஹாபாக்கள் வஃபாத்தும் ஆயிட்டாங்க. இங்க சொல்லுவது என்னன்னாக்கா, அதற்கு பின்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை மன்னித்தார்கள், அந்த பெண்மணி இஸ்லாத்திற்குள் வந்தார்கள் என்பது வரலாற்று சான்று. இங்கு சொல்வது என்னவென்றால், ஒரு யூதன் அழைத்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு அவர் ரசூலுல்லாஹ் போவாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது ஒரு முஃமினான சகோதரன் விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு செல்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமை என்றார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐந்தாவதாக நமக்கு சொல்லி தந்தாங்க, வ தஷ்மீதத்துல் ஆசிஸ், அதாவது தும்புனால் அதற்கு பதில் சொல்லுங்கள் என்றார்கள். நம்ம தும்புறோம்ல, நம்ம நிறைய பேர் தும்புறோம். தும்பும் போது என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ். பதிலு இரஹமுக்குமுல்லாஹ். எவ்வளவு அழகான மார்க்கம் தெரியுங்களா இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்ன உடனே ஒருத்தர் தும்புகிறார், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னா நம்ம பதில் என்ன சொல்லி ஆகணுங்க? தும்புவோருக்கு பதில் கொடுத்தாக வேண்டும். இரஹமுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது கருணை, இரக்கத்தை, கிருபையை காட்டுவாராக என்கின்ற அந்த துஆவை செய்தாக வேண்டும், சொல்லியே ஆகணும். அப்ப இந்த ஐந்து விஷயங்கள் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இதுல என்னன்னாக்கா, இது பிறருக்கு இப்படி என்கின்ற பொழுது சொந்த குடும்பத்திற்குள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்கிறோம். சொந்த சகோதரரோடு நாம் எப்படி இருக்கிறோம், சொந்த அண்ணன் தம்பியோடு எப்படி இருக்கிறோம். இன்னைக்கு இந்த சமூகம் மட்டுமல்ல, எல்லா குடும்பங்களுமே பிரிந்து இருக்கக்கூடிய சூழல், பிரிந்திருக்கக்கூடிய சூழல், சொந்த தாய் தந்தையை பார்க்காமல் அவர்களை விட்டு விட்டு போகக்கூடிய ஒரு சூழல், அவர்களை கண்டு கொள்ளாத ஒரு சூழல். இந்த சமூகம் சகோதரத்துவத்தையும் உறவோடு ஒன்றிணைந்து வாழ்வதையும் இந்த சமூகம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம். ஆனால் இந்த நம்முடைய நிலைகள் எல்லாம் என்னன்னாக்கா, சகோதரத்துவத்தையும் எடுத்துக் கொள்வது கிடையாது, உறவுகளை பேணிக் கொள்வதும் நம்மிடம் கிடையாது. இது இரண்டும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது இரண்டுமே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். சகோதரத்துவத்தை எந்த அளவுக்கு இஸ்லாம் சகோதரத்துவத்தை நமக்கு சொல்லித்தருது தெரியுங்களா? மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டாங்க. மதீனாவுக்கு போகின்ற பொழுது சஹாபாக்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் மதீனாவுக்கு செல்கின்றாங்க. அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் சஹாபாக்களை வரவேற்ற பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவை சார்ந்தவர்களும் மக்காவை சார்ந்தவர்களும் சகோதரர்கள் என்கின்ற அடிப்படையை உருவாக்கி தந்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். உருவாக்கி தந்ததற்கு பின்னால் சையதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், மதீனாவாசிகள் எங்களோடு எப்படி இருந்தார்கள் தெரியுமா? அவர்கள் சொத்து எங்களுக்கு பங்கு எழுதி கொடுக்கும் அளவுக்கு இருந்தார்கள். இரண்டு மனைவி இருந்தால் ஒரு மனைவியை தலாக்கு விட்டு நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா வரும்போது எதுவுமே இல்லாம வந்தாங்க. வரும்போது மக்காலிருந்து வரும்போது சஹாபாக்களுக்கு எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லாம வந்தாங்க. ஏன்? அங்கு எதிரிகள் தொல்லை தாக்கல, அதனால் நாடு விட்டு நாடு வந்தார்கள். வருகின்ற பொழுது மதினத்து அன்சாரிகள், மதினத்து சஹாபாக்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தார்கள், அவர்களுக்கு உதவி செய்தார்கள். அதனால் தான் அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பேர் என்ன? அன்சாரிகள், உதவியாளர்கள் என்கின்ற பட்டத்தை மதீனத்து மக்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தார். உதவி செய்ததால், சகோதரத்துவத்தை நிலைநாட்டியதால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பேர் என்ன? அன்சாரிகள். அன்சாரிகள் என்று சொன்னா யாருங்க? மதீனாவை சார்ந்தவர்களுக்கு தான் அன்சாரி என்கின்ற பெயர். அப்ப அந்த அளவுக்கு நம்ம நெருக்கமா இருக்கணும். ஒருவர் ஒருவர் என்ன பண்ணிக்கணுங்க? சண்டை போடாம இருக்கணும். நம்ம நிறைய பேர் என்னன்னாக்கா ஒருத்தர் இன்னொருத்தர் பார்த்தா ஆக மாட்டேங்குது. ஆனா நிஅமத்துல் இஹ்வா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சகோதரத்துவம் என்பது நிஅமத்தாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். நிஅமத்தான விஷயம் சகோதரத்துவம் என்பது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் சகோதரர் பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நம்ம சதக்கா செய், ஒரு ரூபா சதக்கா செய், ஒரு ரூபா சதக்கா செய் சொல்றோம் இல்ல, இருப்பதிலே ஆக சிறந்த சதக்கா இது என்கிறார். ஆக சிறந்த சதக்கா இது, ஒருவரை பார்த்தால் சிரித்த முகத்துடன் பார்ப்பது சதக்கா என்றார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒருத்தரை பார்க்கும்போது எப்படிதான் பார்க்கணுங்க? சிரித்த முகத்துடன் தான் பார்க்கணும். நம்முடைய முகம் எப்படி வேணா இருந்துட்டு போகுது, அது கோபமாக இருக்கலாம் அல்லது ஒரு இதாக இருந்துக்கலாம். ஆனால் பார்க்கின்ற பொழுது நீங்கள் எப்படி பார்க்கணும்? சிரித்த முகத்துடன் பார்ப்பது சதக்கா என்றார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம்? முகங்களை எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம்? நம்முடைய முகங்கள்ல சிரிப்பு இருக்குதா? சிரிக்கிறாங்களா? இல்ல. சகோதரத்துவத்தோட இல்ல. இந்த சமூகம் துண்டாடப்பட்டுருச்சு. அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு ஒருத்தருக்கு இன்னொருத்தர் ஆகுவது கிடையாது. மதினாவுக்கு வந்த, மக்காவிலிருந்து வந்த, மதினாவுக்கு வந்த சஹாபாக்கள் வேறு திசை, வேறு பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு அப்பாலிருந்து வந்தார்கள். வந்தவர்களை சகோதரராக ஏற்றுக்கொண்டார்கள் மதினத்து சஹாபாக்கள். மதினத்து சஹாபாக்கள் தங்களுடைய சகோதரராக ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா இங்க நம்ம பக்கம் பக்கம் தான் இருக்கிறோம், நம்ம சகோதரரை ஏற்றுக்கிறது கிடையாது, ஒரு இதே பண்ணிக்கிறது கிடையாது. இஸ்லாம் அழகான மார்க்கம், அவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லித் தருது. எங்கோ இருந்து வந்த சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்டதால் அவர்களுக்கு அன்சாரி என்ற பெயர் கிடைத்தது. ஆனா நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிற கூட நம்ம சகோதரரை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவங்களோட ஒரு பகை, அவங்களோட முறைச்சல், என்ன விஷயம் எதுவுமே இது பண்ணிக்கிறது கிடையாது. நம்மளுடைய உள்ளம் முழுவதும் கோபமும் தாபமும் மட்டுமே நிறைத்து வைத்திருக்கிறோம். ஒன்றை மட்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், நம்முடைய உள்ளத்துல கோபத்தையும் தாபத்தையும் உள்ள வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? கோபமோடு இருந்து என்ன பண்ண போறோம்? ஒருவர் மீது வெறுப்போடு இருந்து என்ன பண்ண போறோம்? மாவீரன் அலெக்சாண்டர் இது போர்க்களில் தோத்தவே இல்லை என்கின்ற வரலாற்றுக்கு சொந்தக்கார மாவீரன் அலெக்சாண்டர். நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க வரலாற்றுல. ஆனால் கடைசியாக போகின்ற பொழுது அவன் சொன்னான், நான் இறந்துட்டா என்னுடைய ரெண்டு கையும் வெறும் கையா தொங்க விட்டு போங்க, என்னுடைய கைகளை வெளியே காட்டிட்டு போங்க, என்னுடைய உடலை எப்படி கொண்டு போகணும், ரெண்டு கையும் வெளியே காட்டிய வண்ணமாக என்னுடைய கைகளை கொண்டு போங்கன்னா. ஏன் கேட்டாங்க? ஏன்னா நான் உலகத்தையே வென்று எடுத்தேன், என்னில் நான் இந்த வெற்றி கொள்ளாத பகுதிகளே கிடையாது, எல்லாத்தையும் ஜெயிச்சேன். ஆனா நான் இறக்குகின்ற பொழுது என் கையில் எதுவும் இல்லை என்பதை இந்த சமூகம் உணர்ந்து கொள்ளட்டும். நான் மாவீரன் அலெக்சாண்டர். அதுதான் யதார்த்தம். நம்ம வாழ்றோம், வாழும்போது என்ன கொண்டு போறோங்க? நமக்காக துவா செய்கிறோம் தெரியுங்களா? கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுடைய நினைவு நிறுத்திக் கொள்ளுங்க. நமக்காக ஒருத்தர் துவா செய்கிறார், நம்முடைய முகத்துக்கு முன்னாடி 1000 ரூபாய் புகழ்றாரு, அஜத் நீ அப்படி, அஜத் நீ இப்படி. அது அல்ல, நாம் இல்லாத பொழுது நமக்காக ஒருவர் துவா செய்கிறார் அல்லவா, அந்த துவா அல்லாஹ்விடம் உடனே அங்கீகரிக்கப்படக்கூடிய துவா. உடனே அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். நம்ம இல்லாத போது நமக்காக ஒருத்தர் துவா செய்கிறார் அல்லவா, யா அல்லாஹ் இவருக்காக இந்த குடுன்னு கேட்கிறார் அல்லவா, நம் பெயரை சொல்லி கேட்கிறார் அல்லவா, நமக்காக ஒருத்தர் துவா கேட்கிறார் அல்லவா, நாம் இல்லாத பொழுது ஒருவர் நமக்காக கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனே கபூலாக்குறார் என்கிறார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம எதை உருவாக்கி வைக்கணுங்க? நம்ம இல்லைனாலும் நமக்காக துவா செய்யக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கி வைக்கணும். அதுதான் சகோதரத்துவம்.
அதுதான் அசல். நம்ம எதிரிகளை உருவாக்கி வைப்பது அல்ல, நமக்கு துரோகிகளை உருவாக்கி வைப்பது அல்ல, அது அல்ல இஸ்லாம். எங்கேயுமே இஸ்லாம் அது சொல்லித் தரல. இன்னத்தீன இந்தல்லாஹி இஸ்லாம். இஸ்லாம் என்றாலே சாந்தியும் சமாதானம் தான். அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்டது சாந்தியும் சமாதானம் மட்டும்தான். அப்ப நம்ம ஏன் கோபங்களை உள்ள வச்சுட்டு இருக்கணும்? ஒருத்தர் ஒருத்தர் வெறுப்போட பார்த்துட்டு இருக்கணும். தேவையில்லை. நல்ல விஷயங்கள் இது பண்ணுங்க, நல்லா இது பண்ணுங்க. நம்ம எல்லாம் முஸ்லீம்கள். நான் அடிக்கடி ஒரு விஷயத்தை நாம் சொல்வது உண்டு. இந்தியாவுக்குள் இஸ்லாம் வருகின்ற பொழுது எந்த சஹாபியும் போய் சேரமான் பெருமானிடம் சென்று தாவா செய்ததாக வரலாறு இல்லை. நாங்கள் இங்கிருந்து அரபு தேசத்திலிருந்து வந்திருக்கிறோம், நீங்கள் எல்லாம் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுங்கள், முகமது ரசூலுல்லாஹ் இப்படிப்பட்டவர்கள் என்கின்ற வரலாறை போய் சொன்னது கிடையாது. அந்த சஹாபாக்கள் எல்லாம் இஸ்லாமியர்களாக வாழ்ந்தார்கள். அவருடைய வணக்க வழிபாடுகள், அவர்கள் பேசக்கூடிய நடைகள், மக்களுடன் பழகக்கூடிய இடங்கள், இது எல்லாம் பார்த்தவர்கள் சேரமான் பெருமானிடம் சொன்னார்கள், ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்திருக்கிறார்கள் வழிமுறைக்காக, அந்த மக்களுடைய நடை, உடை, பாவனை, வணக்க வழிபாடு எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது என்று சொல்கின்ற பொழுதுதான் சேரமான் பெருமான் கூப்பிட்டு கேட்டார், நீங்கள் யார் என்று கேட்கின்ற பொழுது அப்பொழுதுதான் சொன்னார்கள், நாங்கள் முகமது ரசூலுல்லாஹுடைய தோழர்கள். அப்பொழுதுதான் சொன்னாங்க. அது வரைக்கும் சொல்லல, தாவா செய்யல. நம்ம சொல்றோம்ல தாவா, இஸ்லாத்துடைய அடிப்படை தாவா என்ன தெரியுங்களா? நம்ம முஸ்லீமா வாழ்றதா மிகப்பெரிய தாவா. நம்ம போய் ஒருத்தர் போய் இஸ்லாமா இருக்கும் எப்படிப்பட்டது தெரியுமா சொல்ல தேவையில்லை, சொல்லவே தேவையில்லை. நான் இஸ்லாமியனாக வாழ்ந்தாலே போதும், அதுவே பெரிய. அப்ப நம்ம அந்த நிலையோடு தான் இருக்க வேண்டும். இஸ்லாம் என்பது அடிப்படையில் தான் சாந்தியும் சமாதானம் தான் இஸ்லாம் என்பதை முதல் நினைவிட்டுக் கொள்ளுங்கள். அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வெறுப்பு, கோபம், தாபம் உள்ளத்தை வச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏதாவது சண்டைனா அந்த சண்டை என்பது ரொம்ப நாளா நீடிச்சு நிக்காது. அடுத்த நிமிஷம் ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க, அடுத்த நிமிஷம் ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. கோபத்தை உள்ளதுக்கு வச்சிட்டு இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் அடிச்சுட்டாரு அப்படின்னாக்கா ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, இந்த சஹாபியை அடிச்சுட்டாங்க, கூப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் முசாபஹா செய்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரபோதெல்லாம் அனுப்புவாங்க. நான் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம் கேட்கணும். நம்ம சுபுஹ் தொழுகிறதுக்கு பின்னாடி முசாபஹா செய்யறது தெரியுங்களா? நம்ம இதனுடைய எண்ணம் என்னன்னு தெரியுமா? இது ஒரு சகோதரத்துவத்தினுடைய அடையாளம். முசாபஹா செய்வது, முசாபஹா செய்வது சகோதரத்துவத்தின் அடையாளம். நான் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தெரியுங்களா? நீங்கள் ஒருவர் உங்களுடைய சகோதரரை, ஒரு முஸ்லீமை நீங்கள் முசாபஹா செய்வது, முசாபஹா செய்வது நமக்கு அதனுடைய எண்ணம் என்னன்னு தெரியாது. ஒரு முசாபஹா செய்யறோம், சகோதரத்துவத்தின் அடையாளம் முசாபஹா. நீங்கள் முசாபஹா செய்வது, அதாவது காற்று, பலமான காற்று அடித்தால் ஒரு மரத்திலிருந்து எப்படி கிளை இலைகள் எல்லாம் உதிருமோ அது போல் நீங்கள் முசாபஹா செய்த உடனே அல்லாஹ் தஆலா உங்கள் பாவங்கள் அந்த இலைகள் உதிர்வது போல் உதரச் செய்கிறார் என்றார்கள் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு நன்மையா எவ்வளவு பெரிய இதுவா இருக்கு. சகோதரத்துவத்துக்கு உண்டான அழகு. முசாபஹா செய்யறோம், நம்ம நினைக்கிறோமா இது பெருசுன்ட்டு சும்மா பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் முசாபஹா செய்யறோம். அந்த முசாபஹா செய்வதில் இருக்கக்கூடிய நன்மை என்ன? பெரும் காற்றடித்தால் மரத்திலிருந்து எப்படி இலைகளெல்லாம் உதிருமோ அது போல் அந்த மனிதனுடைய பாவங்களை அல்லாஹ் உதவி செய்கிறான் என்றார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சகோதரத்துவத்தோடு ஒரு கை முசாபஹா செய்வது இவ்வளவு நன்மை என்றால் நம்ம எப்படி இருக்கணும்? கடைசியா ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் இங்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார், ஒருத்தர் உங்களுடைய சகோதரர் துன்பத்தில் இருக்கிறார், நீங்கள் துன்பத்தில் இருக்கின்ற பொழுது நீங்க அவரை பார்த்து சந்தோஷப்படுறீங்க அப்படின்னா அதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தர் துன்பத்தில் இருக்கின்ற பொழுது அவரை பார்த்து என்னவே செய்யக்கூடாதுங்க, சந்தோஷமே படக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருத்தர் துன்பத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அவரை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படாதீர்கள். ஏன்னா நீங்க அப்படி சந்தோஷப்பட்டீங்கன்னா ஃபயர்ஹமுல்லாஹு யப்தலிக, அல்லாஹ் தஆலா அவருக்கு ரஹ்மத்து செய்து அவரை ஈடக்கமாக்கி விடுவார். ஒருத்தர் துன்பத்தில் இருக்கிறார்ல, அவருக்கு ரஹ்மத்தை செய்து அல்லாஹ் ஈடக்கமாக்கி விடுவார். ஆனால் அதை விட இந்த கொடுமையான சோதனைக்கு உங்களை உள்ளாக்கி விடுவான். அதனால் யாரு ஒரு முஸ்லீம் துன்பத்தில் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, நமக்கு எதிரிதான், நமக்கு பிடிக்காதவர் தான், நம்ம சண்டையிட்டு இருப்போம், கோபப்பட்டிருப்போம், ஆனா சிரமத்தில் இருக்காங்களா அவங்களுக்காக துஆ செய்யுங்க, அவங்களுக்காக துஆ செய்யுங்க. யா அல்லாஹ் அவங்களுக்கு ஷிஃபாவை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு, யா அல்லாஹ் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க சிரமத்திலிருந்து அவங்களுக்கு விடுவை கொடு என்கின்ற அந்த துஆ இருக்குல்லவா, அதுதான் ஒரு முஃமினுடைய அடையாளம். ஒரு முஃமின் சிரமத்தில் இருக்கின்ற பொழுது அவனுக்கு கை கொடுப்பதுதான் இருப்பதிலே ஆக சிறந்த விஷயம். ஒரு முஃமின் சிரமத்தில் இருக்கின்ற பொழுது அவருக்கு உதவியாக நிற்பதுதான் இருப்பதிலே அழகான சகோதரத்துவம். அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய சமூகம் மாற்றி அமைய வேண்டும். உள்ளத்திற்குள் கோபம், தாபம் இதெல்லாம் உள்ள வச்சுட்டு சண்டை போட்டுக்கிட்டு, ஒருவர் ஒருவர் முறைச்சிக்கிட்டு, ஒருவர் ஒருவர் இவருக்கு ஆகாது, இவருக்கு அவருக்கு ஆகாது அப்படின்ற நிலைகள்லாம் மாற்றணும். நாங்கள் முஸ்லிம்கள் ஒருபோதும் எங்களுக்குள் எந்த பிரிவும் கிடையாது. நாங்கள் முறைத்துக் கொள்ள மாட்டோம். நாங்கள் பிற மதத்தவரையும் நாங்கள் முறைக்க மாட்டோம். சாந்தியோடு பார்ப்போம், சமாதானத்தோடு பார்ப்போம், இன்பமோடு இலகுவான முறையில் பழகுவோம் என்கின்ற அடிப்படை கொள்வார்கள். அதுதான் நம்முடைய அடையாளம், அதுதான் நம்முடைய அசல். நம்ம அதெல்லாம் மாறி நம்முடைய சூழலே மாறிடுச்சு, நம்முடைய இஸ்லாமிய சூழலே மாறிடுச்சு, நிலைகளே மாறிடுச்சு. நமக்குள்ள பல பிரிவுகள், பல இயக்கங்கள், பல அமைப்புகள், பல கொள்கைகள், பல விஷயங்கள் இந்த அப்படியே மாறி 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 ஒரு வீட்டுக்குள்ளேயே அக்காவும் அம்மா தான் பையனும் பேசிக்காத சூழல்லாம் போயிடுச்சு. அது அல்ல, அது கொள்கை வேறு என்ன இருக்கட்டும். ஆனால் அவர் முஸ்லீம் என்று சொன்னால் அவரும் நாம் யாருதான்? சகோதரர் தான். மாற்று கருத்தே கிடையாது. அவரும் நம்ம முஸ்லீம் சகோதரர்கள். அவரை பார்த்தால் சலாம் சொல்லுவோம், புன்முறுவலோடு பார்ப்போம். நம்ம சிரிக்கிறதுனால சதக்கா நன்மை கிடைக்குதுனாக்கா பெரிய விஷயமா இது? ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறதுனால சதக்காவுடைய நன்மை கிடைக்குதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு அழகாக சொல்வது. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு நாமெல்லாம் ஒட்டுக்கா இருக்கும் பொழுது எப்படி இருக்கிறோம்? சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா, நம்ம வரலாற்றுல கேள்விப்பட்டிருப்போம். சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அவங்க மதீனாவுக்கு வருகிறார்கள், முகமது ரசூலுல்லாஹை பார்க்கிறார்கள். பாரிசி என்ற தேசத்திலிருந்து வந்த சஹாபி அவர்கள் ரசூலுல்லாஹை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாடி ஒரு அகழ் யுத்தம் என்று நடக்கிறது. அந்த சமயத்திலே சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன அந்த விஷயம் அந்த சஹாபாக்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்படுகிறது. பேசப்பட்டதற்கு பின்னாடி இரண்டு சஹாபாக்கள் முஹாஜிரீன்களும், யாரு முஹாஜிரின் யாருங்க? மக்காவை சார்ந்த சஹாபாக்கள், மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள், அவங்க பேர் முஹாஜிரின். அங்க மதீனாவை சார்ந்த அன்சாரிகளுக்குள்ளும் பேசப்படுகிறது. இவர் முஹாஜிரின் இனத்தை சார்ந்தவரா அன்சாரி இனத்தை சார்ந்தவரா என்கின்ற விவாதம் முடிகிறது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுக்கு வருகிறது. இவர் முஹாஜிரினா அன்சாரியா என்று கேட்கின்ற பொழுது முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் முஹாஜிரும் அல்ல அன்சாரியும் அல்ல, இவர் என்னை சார்ந்தவர் என்றார் முகமது ரசூலுல்லாஹ். எங்கெல்லாம் அகதியராக இருந்தாலும் அவர்களும் என் இனத்தை சார்ந்தவர்கள் என்றார் முகமது ரசூலுல்லாஹ். அகதி என்றாலும் சரி, அவர் எந்த இதாக இருந்தாலும் சரி, அவர் முஸ்லீமாகி விட்டார், நம் இனத்தை சார்ந்தவர், நம் சகோதரர், நம்முடன் ரத்தத்தோடு கலந்தவர், நம் இனத்தவர் என்கின்ற நிலையோடு சண்டை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் இணக்கத்தோடு இருப்பதுதான் இஸ்லாம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, யார் மீதாவது உங்களுக்கு கோபம் இருந்தால், யார் மீதாவது வெறுப்பு இருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவன் சந்தோஷத்தோடு நம்ம மரணிக்கிறோம் தெரியுமா, அதுதான் பெரிய பாக்கியம். நம்ம மௌத்தாயிட்டாலும் நமக்காக துவா செய்யும், அதுதான் அசல். நமக்காக துவா செய்யும். துவாவை தவிர உங்களுக்கு வேற எதுவுமே நாளைக்கு மறுமையில வந்து நிற்காது. துவாவை தவிர நீங்க என்ன எதுவுமே வந்து நிற்காது. அப்ப துவா செய்யக்கூடிய உள்ளங்களை சம்பாதிப்போம். வெறுப்புகளை, கோபங்களை, தாபங்களை தூக்கி எறிவோம். உறவுகளை அனுசரித்து வாழ்வோம். அத்தாவை பாருங்க, அம்மாவை பாருங்க. அத்தா ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் வச்சுட்டு இது பண்ணாதீங்க. நிறைய குடும்பங்கள்ல அத்தா அம்மாவை பார்க்கறது பெரிய ஒரு சுமையா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் மாற்றி அமையும், அதெல்லாம் மாத்துங்க. அத்தா அம்மாவுடைய பொருத்தம் இல்லாமல் சுவனத்திற்குள் நுழைய முடியாது. உறவுகளை துண்டித்து விட்டு சுவனத்திற்குள்ள நுழைய முடியாது. யார் உறவுகளை துண்டித்தார்களோ அவர்கள் சுவனத்தில் வாடகை கூட நுகர மாட்டார்கள் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, உறவுகளோடு இணக்கமாக இருங்கள். இருக்கும் எல்லா முஸ்லிம்களோடும் சகோதரத்துவத்தோடு வாழுங்கள். அல்லாஹ் தஆலா உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து உண்மையான முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய நன் நசீபை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.